மது ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சுந்தரேசன்கிறவர் மயிலாடுதுறை, அவர் வந்து பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பேட்டியை கொடுத்து ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாரு. அதில் என்னன்னா, நான் வந்து நேர்மையாக நடந்துக்கிறதுனால என்னை வந்து உயர் அதிகாரிகள் எனக்கு என்னுடைய வாகனத்தையே பறிக்கிறாங்க, எனக்கு நான் விஆர்எஸ் கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேட்டியில் சொல்கிறாரு. ஆனால் அவர் நேர்மையான அதிகாரி தான். நம்ம விசாரித்ததில் அவர் நேர்மையான அதிகாரி, ம மது ஒழிப்பு துறையில் இருக்கிறாரு. லா அண்ட் ஆர்டரில் இருந்தவரை அங்கே நேர்மைக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னுட்டு மது ஒழிப்பு துறை அப்படி போட்டிருக்காங்க. அவர் அங்கே வந்தாலும் அங்கேயும் கள்ளச்சாராயத்தை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுனால ஏ அவருடைய வாகனத்தையே பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அவரை வந்து கேவலப்படுத்தியிருக்காங்க, அவமரியாதை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாது அப்படின்னு அவரு சொல்றாரு. நாம என்னன்னா, முதலமைச்சருக்கு தெரியாம இந்த திமுக ஆட்சியில அணுவும் அசையாது. ஒரு பத்து ரூபாய் லஞ்சம் வாங்கினா கூட அதுல அஞ்சு ரூபாய் அந்த தலைமை குடும்பத்துக்கு போயிடணும், போகணும். போகலைன்னா அவங்க கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பாங்க, வேற மாதிரி நடவடிக்கைகளை அவங்க எடுப்பாங்க. இப்போ சாராயம் காய்க்கிறது, அதான் ஆலையில காய்க்கிறது, டாஸ்மாக் கடையில விற்கிறது, அதை திமுக தான் செய்யுது. எல்லா ஆலையும் திமுக காரங்க தான் நடத்துறாங்க. இன்னொன்று கள்ளச்சாராயம் நடத்துறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, அது அங்கங்கே குட்டி குட்டியாக காய்க்கிறது, அது கள்ளச்சாராயம். அது பெரிய ஆலையில காய்ச்சா அது வந்து இவங்க அவங்க கணக்குக்கு நல்ல சாராயம், அது அரசாங்க பிசினஸ், அதை திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய தொழில் அது. இது குட்டி குட்டியாக காய்ச்சிக்கிட்டா அது திமுக காரங்க தனிப்பட்ட முறையில் பண்ணக்கூடிய தொழில். அப்படி கள்ளக்குறிச்சியில் அந்த மாதிரி சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படி கொடுத்தாங்க தமிழ்நாடு அரசு. ஏன்னா அது அவங்க தொழில், கள்ளச்சாராயமும் அவங்க தொழில் தான், டாஸ்மார்க் சாராயமும் அவங்க தொழில் தான். அது இந்த சுந்தரேசனுக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு தெரியாதா என்ன? அதனாலதான் அவர் மது ஒழிப்பு துறையில் நேர்மையாக செயல்பட்டதுனால, குற்றவாளிகளை கைது பண்ணதுனால அவரு வந்து அவரை கேவலப்படுத்துறாங்க. இந்த உண்மை அவர் அதை மறைச்சிக்கிட்டு பேசுறாரு. அது அவர் பாவம், அவர் வந்து சம்மாச சம்பளம் வாங்குறவர், அவர் அப்படிதான் பேச முடியும், பேசுறாரு. அவர் அப்படி பப்ளிக்கில் பேசுறதே தவறு. சட்டப்படி அரசு அதிகாரிங்க அப்படி பேட்டி கொடுக்கக்கூடாது. ஆனால் வேற வழி இல்லாமல் அந்த உண்மையை உலகுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்றாரு. அதற்காக அவரை நாம் பாராட்டுகிறோம், அவர் சொல்றது சரி. ஆனா மு க ஸ்டாலினுக்கு தெரியாம சாராய வியாபாரத்துல ஒரு அணு கூட அசையாது. ஒரு தினசரி ஒரு ஆயிரம் கோடி போய் சேர்ந்துருது அந்த சாராயத்துல, டாஸ்மாக் ஊழல்ல. அப்ப கள்ளச்சாராயம் இதெல்லாம் கணக்கு கிடையாது. மணல் கடத்தல் நடக்குது. அப்ப மணல் கடத்தலை தடுத்து நிறுத்திய தாசில்தாரை என்ன பண்ணாங்க? லாரியை விட்டு அடிச்சு கொன்னாங்கல்ல.
அப்ப அந்த மணல் கடத்தலை செஞ்சது யாரு? திமுக காரங்க தான். செம்மண் கடத்தல், கிரானைட் கடத்தல் எல்லாம் அவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அதுக்கு தானே ஆட்சிக்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற என்ன கொள்கை இருக்கு? மக்கள் நலன் என்ன இருக்கு? மத்திய அரசு சொல்லக்கூடிய திட்டங்களை எல்லாமே அவங்க கொடுக்குற பணத்தை எல்லாமே நாங்கள் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன இருக்கு அவங்களுக்கு? திமுகவுக்கு வேற விதமான கொள்கையே கிடையாது.